வாழ்க்கைன்னா என்ன? இந்த கேள்வியை உங்களுக்குள்ள நீங்க எத்தனை தடவை கேட்டிருப்பீங்க? வாழ்க்கைன்னா என்ன? வெறும் பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பயணமா? இல்ல, அதுக்கும் மேல அதுல ஏதோ இருக்கு. ஆனா அந்த பயணத்துல நாம சந்திக்கிற பிரச்சனைகள், சவால்கள், அப்பாடா, நினைச்சு பார்த்தாலே தலை சூத்துது இல்லையா? இன்னைக்கு நாம எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். பணம் சம்பாதிக்க, பேர் வாங்க, அடுத்த லெவலுக்கு போக. இந்த ஓட்டத்துல நாம எதையெல்லாம் தொலைக்கிறோம்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நிம்மதி. ஆமா, காசு கொடுத்து வாங்க முடியாத ஒரு விஷயத்தை நாம ரொம்ப சுலபமா தொலைச்சிடுறோம். மன அழுத்தம், தனிமை, எதிர்காலத்தை பத்தின பயம், இதுதான் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கையா இருக்கு. சோசியல் மீடியாவுல மத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்து அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்னு நம்மள நாமளே தாழ்த்திக்கிறோம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அங்க நீங்க பார்க்கறது வெறும் ஒரு போட்டோ, ஒரு ரீல். அதுக்கு பின்னாடி அவங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். அடுத்தவங்களோட வாழ்க்கையோட உங்க வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிறது தான் நீங்க உங்களுக்கு செஞ்சுக்கிற முதல் துரோகம். சரி, இதுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன? ரொம்ப சிம்பிள், ஆனா செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். முதல் விஷயம், நிகழ்காலத்தில் வாழுங்கள். நேத்து நடந்ததையே நினைச்சு வருத்தப்படாதீங்க. நாளைக்கு என்ன நடக்குமோன்னு பயப்படாதீங்க. இந்த நிமிஷம், இந்த நொடி உங்க கையில இருக்கு. இதை சந்தோஷமா வாழுங்க. சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்க கத்துக்கோங்க. ஒரு கப் காஃபி, ஒரு நல்ல பாட்டு, நண்பர்களோட அரட்டை. சந்தோஷம் இதுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. ரெண்டாவது, உங்களை நீங்களே நேசிக்க கத்துக்கோங்க. உங்க நிறம், உங்க உயரம், உங்க குறைபாடுகள் எல்லாத்தையும் ஏத்துக்கோங்க. இந்த உலகத்துல உங்களை மாதிரி வேற யாரும் கிடையாது. நீங்க ஒரு தனித்துவமான படைப்பு. உங்களுக்கு நீங்க தான் முதல் ரசிகரா இருக்கணும். மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்கிறத நிறுத்துங்க. ஏன்னா நாள் முழுக்க நீங்க வாழப் போறது உங்க வாழ்க்கைய, அவங்க வாழ்க்கைய இல்ல. மூணாவது, எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. மத்தவங்க கிட்ட இருந்தும் சரி, உங்ககிட்ட இருந்தும் சரி, எல்லா விஷயமும் நாம நினைச்ச மாதிரி நடக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. சில நேரங்கள்ல தோல்விகள் வரும். ஆனா ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். அந்த பாடத்துல இருந்து கத்துக்கிட்டு அடுத்த அடி எடுத்து வைங்க. விழுறது தப்பு இல்ல, விழுந்த இடத்திலேயே கிடக்கிறது தான் தப்பு. நண்பா, வாழ்க்கைங்கிறது பிரச்சனைகள் இல்லாத பயணம் இல்ல. பிரச்சனைகளை எப்படி சமாளிச்சு பயணிக்கிறோம்ங்கிறது தான் வாழ்க்கை. சந்தோஷமா இருங்க, மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. இந்த நொடியை வாழுங்க. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப அழகானது. உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.